அண்மை செய்தி. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே காங்கிரஸ் கட்சி நிர்வாகி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் வினோத்குமார் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் வினோத்குமார், இந்த சம்பவமானது எப்போது நடந்தது? காங்கிரஸ் கட்சி நிர்வாகி படுகொலை செய்யப்படுவதற்கான முக்கிய காரணம் என போலீசார் விசாரணையில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் தெரிய வந்திருக்கிறது?
வணக்கம் தனலட்சுமி. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தொகுதி ஆர்கேபேட்டை வட்டம் அருகில் உள்ளது அம்மையார் குப்பம் கிராமம். இந்த முழுவதும் இந்த பகுதியில் வந்து ஒரு பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட நெசவு தொழிலாளர்கள் உள்ள பகுதியில் வந்து கிருபானந்த வாரியார் அரசினர் பள்ளி வந்து அருகில் வந்து பின்னாடி வந்து ராஜேந்திரன் என்பவர் காங்கிரஸ் நிர்வாகி, நெசவு தொழிலாளி, காங்கிரஸோட இந்த பகுதி நகர துணைத் தலைவராக பணியில இருக்காரு. அவரு அவர் பொறுப்புல இருக்காரு. அவர் வந்து இன்று வந்து இந்த பகுதியில வந்து அவரோட வீட்டுல வந்து நெசவு தொழில் வந்து இரவு முழுவதும் வந்து நெசவு தொழில் செய்யும் பணியில வந்து ஈடுபட்டிருக்காரு. அப்போது இவர் இவருடன் வந்து இவரோட குடும்பத்தாரை சேர்ந்த சிவகாமி மற்றும் இவரது மூன்று மகன்கள் வந்து இதே குடும்பத்தை அவங்க வீட்டிலேயே வசிக்கிறாங்க. இவங்க எல்லாரும் வந்து வீட்டுல தூங்கிட்டு இருக்கும்போது இவர் மட்டும் வேலையில வந்து நான் இரவு முழுவதும் ஈடுபட்டு இருந்திருக்காரு ராஜேந்திரன். அப்போது வந்து இவர் அதிகாலையில வந்து இன்று காலையில வந்து அவரது மனைவி சிவகாமி வந்து வீட்டுல எல்லாம் தேடி பார்த்திருக்காங்க. தனது கணவர் ராஜேந்திரனை காணவில்லையே என்று அவரது மனைவி உடனடியாக அவரது வீட்டின் பின்புறம் வந்து மைதானமா இருக்கிற பகுதியில வந்து தேடி இருக்காங்க. அப்போது ஒரு வாழை தோட்டத்திற்கு பின்புறம் வந்து அவரை வந்து மர்மமான முறையில அவரது தலையில படுகாயம் அடைந்து ரத்தம் வெளியேறி அந்த இடத்துல வந்து அவர் படுகொலை செய்யப்பட்டிருந்திருக்கிறார். இதை பார்த்து அவர் அதிர்ச்சி அடைந்து அவர் வந்து சிவகாமி வந்து கூச்ச கூச்சலிட்டுள்ளார். இதனடியாக அவ அவரது மகன்கள் மூன்று மகன்களும் மற்றும் அவரது உறவினர்கள் மற்றும் பொதுமக்களும் வந்து விரைந்து வந்து அருகில் உள்ள இருக்கிற ஆர்கேபேட்டை காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்துள்ளார். போலீசார் விரைந்து வந்து திருத்தணி டிஎஸ்பி கந்தன் மற்றும் போலீசார் வந்து விரைந்து வந்து அவரது பிரேதத்தை கைப்பற்றி திருத்தணி அரசு பொது மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் வந்து சம்பவ இடத்தில் வந்து திருவள்ளூர் மாவட்ட மோப்பநாய் வந்து ராக்ஸி வந்து அந்த இடத்துல வந்து மோப்பம் பிடித்து சென்றதில் வந்து டாஸ்மார்க் பகுதி பகுதிக்கு வரைக்கும் போயிருக்கு. மேலும் சில சிறிய கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலையும் வந்து மோப்பநாய் வந்து கைப்பற்றியிருக்கு. மேலும் வந்து இந்த பகுதி இந்த பகுதியில வந்து இவர் ஏன் இப்படி படுகொலை செய்யப்பட்டாருன்னு சொல்லிட்டு அவர்களோட உறவினர்கள் கூறுவது அதிர்ச்சி தர தகவலா இருக்கிறது. ஏனென்றால் அவர் இந்த பகுதியில இருக்கிற பள்ளி மாணவர்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து கஞ்சா புகை புகைப்பும் பழக்கத்தை வந்து மேற்கொண்டு வருகிறார்கள். மேலும் வந்து இந்த பகுதியில் வந்து அவர் இறந்து கிடக்கிற பகுதியில் வந்து அதிகமான இரும்பு இரும்பு கம்பிகள் உள்ளது. இதை திருட வந்தவர்கள் கூட அவரை வந்து தாக்கி படுகொலை செய்திருக்கலாம். அல்லது இந்த கஞ்சாவை தடுத்த அந்த கோபத்தினால் வந்து வெளியூரை சேர்ந்த இளைஞர்கள் மற்றும் இந்த பள்ளியில வந்து சில இளைஞர்கள் வந்து மர்மமான முறையில வந்து சுற்றி திரியும் இவர்கள் வந்து இந்த கஞ்சா பழக்கத்திற்கு ஆளானவர்கள் வந்து இந்த படுகொலைக்கு காரணமாக இருக்கலாம் என்று ராஜேந்திரனின் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் வந்து பகிரங்க குற்றச்சாட்டை வந்து முன்வைத்துள்ளனர். இதையே வந்து காவல்துறை அதிகாரிகளிடத்தில் வந்து விசாரணையில் தெரிவித்துள்ளனர். மேலும் சம்பவ இடத்தில் வந்து தற்போது வந்து திருவள்ளூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சீனிவாச பெருமாள் வந்து தொடர்ச்சியாக இந்த பகுதியில் வந்து விசாரணை மேற்கொண்டுள்ளார். இறந்து போன ராஜேந்திரன் வந்து காங்கிரஸில் முக்கிய பொறுப்பில் உள்ள இந்த பகுதியில் உள்ள நபர் என்பதால் வந்து இந்த விசாரணையை துரிதமாக விரைவாக முடிக்க வேண்டும். குற்றவாளிகள் யார் என்பதும் இந்த குற்ற கொலை சம்பவத்திற்கு தப்பி ஓடியவர்கள் யார் என்பது குறித்தும் எங்கு இருக்கிறார்கள் என்பது குறித்தும் இந்த பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமராவை மையப்படுத்தியும் மற்றும் அருகில் உள்ள டாஸ்மாக் கடைகள் பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமராக்குள்ளே இவரை படுகொலை செய்தவர்கள் யார் என்று என்பது குறித்து வந்து துரிதமான விசாரணையை வந்து ஆர்கேபேட்டை போலீசார் வந்து ஈடுபட்டு வருகின்றனர்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி வினோத்குமார்.